இஸ்ரேலுக்கு அமெரிக்கா செய்த உதவிகள். குற்றத்தில் பங்கு இருப்பது அம்பலம். கடந்த பத்து மாதங்களில் இருபதாயிரம் ஏவுகணைகள், வெடிகுண்டுகளை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. விமானத்திலிருந்து வீசப்படும் இருபதாயிரம் அன்கைடட் பாம்ஸ், இரண்டாயிரத்தி அறுநூறு கைடட் பாம்ஸ், இலக்கை துல்லியமாக தாக்கும் மூன்றாயிரம் பிரிசிஷியன் மிசில்ஸ் உள்ளிட்டவற்றை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இது மட்டுமின்றி போர் விமானங்கள், வெடிமருந்துகள், வான் பாதுகாப்பு கருவிகளை வழங்கியுள்ளது. அமெரிக்கா அனுப்பிய வெடிகுண்டுகளில் இரண்டாயிரம் பவுண்ட் எடை கொண்ட, அதாவது தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ எடை கொண்ட பதினான்காயிரம் வெடிகுண்டுகள் அடங்கும். இதேபோல் இருநூற்று இருபத்தி ஆறு கிலோ எடை கொண்ட ஆறாயிரத்தி ஐநூறு குண்டுகள் அனுப்பப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் மிக ரகசியமான முறையில் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அல் மவாசி அகதிகள் முகாம் தாக்கப்பட்டது. இதில் முன்னூற்று தொண்ணூறு பேர் படுகாயமடைந்து கொல்லப்பட்டனர். இதற்கு அமெரிக்காவின் எயிட் ஜே டேம் வகை குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக தெரியவந்தது.